ஸ்டாலின் சொந்த தொகுதியிலே அதிமுக அமோக வெற்றி, வேட்பாளரை களம் இறக்கும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தொகுதியிலும் எந்தெந்த தொகுதி முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதி, அந்த தொகுதியில் யாரை களம் இறக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போதிருந்தே ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். அதன் காரணமாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து எடப்பாடி தொகுதியிலே திமுக யாரை நிறுத்தப் போகிறது என்ற எதிர்பார்ப்பை போல குளத்தூர் தொகுதியிலும் முதல்வர் ஸ்டாலினை எதிர்த்து அதிமுக யாரை நிறுத்தப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு தற்போது எகிரிக்கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட. 2011ஆம் ஆண்டு குளத்தூர் தொகுதி உதயமாகிறது. இந்த இதிலிருந்து ஸ்டாலின் தான் இந்த தொகுதிக்கு எம்எல்ஏவாக இருந்து கொண்டிருக்கிறார். 2011இல் குளத்தூரில் ஸ்டாலினும் அதிமுக தரப்பில் சைதை துரைசாமியும் மோதிருக்காங்க. அடுத்த தேர்தலிலே JCD பிரபாகரனை வென்று எதிர்க்கட்சி தலைவரானார் ஸ்டாலின். கடந்த தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்டு அதிமுகவின் ஆதிராஜாராமை விட 70,384 வாக்குகள் கூடுதலாக பெற்று ஆட்சியை பிடித்து தமிழகத்தின் முதல்வராகவும் அமர்ந்திருக்கிறார். ஏற்கனவே எம்ஜிஆரிடம் அரசியல் பழகிய சைதை துரைசாமியும் JCD பிரபாகரையும் ஜெயலலிதாவிடம் அரசியல் படித்த ஆதி ராஜாராமையும் ஸ்டாலினுக்கு எதிராக நிறுத்தி தோற்று போயிருக்கிறது அதிமுக. இம்முறை திமுகவின் ஒவ்வொரு அசைவையும் நன்கு அறிந்த வலுவான வேட்பாளர் நிறுத்தும் திட்டத்தில் இருக்கிறது அதிமுக. அந்த வகையில் புரசைவாக்கம் தொகுதி முன்னாள் திமுக எம்எல்ஏவான VS பாபுவை குளத்தூரில் நிறுத்த அதிமுக தலைமை தனது முதல் கட்ட பரிசீலனையில் வைத்திருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. ஒரு காலத்தில் வடசென்னையில் திமுக அசுர சக்தியாக இருந்தவர் தான் VS Babu அவர்கள். வடசென்னை மாவட்ட திமுக செயலராக இருந்தவர் இவர் 2006 சட்டப்பேரவைத் தேர்தலில் புரசைவாக்கத்தில் போட்டியிட்டு எம்எல்ஏவாகவும் பதவியேற்றிருக்கிறார். 2011 புரசைவாக்கம் தொகுதி நீக்கப்பட்டு குளத்தூர் தொகுதி உதயமாகி இருக்கிறது. 2011 ஸ்டாலின் குளத்தூரில் போட்டியிட்டதால் அப்போது VS பாபுவுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இருப்பினும் குளத்தூரில் ஸ்டாலினின் வெற்றிக்காக கடுமையாக உழைத்திருக்கிறார் பாபு அவர்கள். அந்த சமயத்தில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட PK Sekar Babu புதியவராக திமுகவிற்கு வந்தார். அவருக்கு ஸ்டாலின் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்ததால் 2011 தேர்தலுக்கு பிறகு ஸ்டாலினை எதிர்த்து கொண்டு திமுகவிலிருந்து விலகிய VS Babu அதிமுகவில் இணைந்திருக்கிறார். ஆனால் ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவிலும் அவருக்கான முக்கியத்துவம் என்பது குறைந்திருந்தது. இந்த நிலையில் 2017 நடைபெற்ற RK நகர் இடைத்தேர்தலில் TTV தினகரனுக்கு ஆதரவாக களப்பணிகள் செய்ததாக கூறி 2018 VS Babu உள்ளிட்ட 168 பேர் அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டார். அதன் பிறகு அமைதி காத்த பாபு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக பதவியேற்றதுமே மீண்டும் அதிமுகவில் இணைந்திருந்தார். அதிமுகவில் இப்போது குளத்தூர் தொகுதியை உள்ளடக்கிய வடசென்னை வடமேற்கு மாவட்ட செயலராக இருக்கிறார் VS Babu அவர்கள். சீனியர் அரசியல்வாதி என்றாலும் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் பாபு திமுக அரசுக்கு எதிரான விமர்சனங்களை போட்டு தாக்கி கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு கூட அவரைத்தான் 2026 சட்டமன்ற தேர்தலிலே நமது முதலமைச்சர் ஸ்டாலினை எதிர்த்து குளத்தூர் தொகுதியிலே வேட்பாளராக களம் இறக்க இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி தற்போது செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே வெளிவந்து கொண்டுதான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாத்தீங்க அப்படின்னா அந்த குளத்தூர் தொகுதியில் VS பாபுவைத்தான் களம் இறக்கப் போகிறார் அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.